ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து சத்து மாவு கொழுக்கட்டை செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் என்னோடய ஸ்டைலில். அதுக்கு தேவையான பொருள் வந்து பாசிப்பருப்பு, எள், தேங்காய், கொஞ்சம் நெய், சுடுதண்ணி காய வச்சு வச்சுருக்கேன், சத்து மாவு. அதுக்கப்புறம் இங்கே இட்லி சட்டி வச்சுருக்கேன், இட்லி துணி அலசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து எள் வறுக்க போகிறேன். எள் வந்து நல்லா பொரிஞ்சு வெடிக்கணும். எள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எள் பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பாசி பருப்பு வறுக்கிறேன். பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுபடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாசிப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சா, அதையும் எடுத்து இதில் கொட்டி வச்சுக்கிடலாம். பின்னாடி எங்கள் அம்மாச்சி பாப்பாவுக்கு தாலாட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றி தேங்காயை வறுக்கணும். இவ்வளவு நெய் போதும். தேங்காயை வறுத்து போட்டோம்னா கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் 2-3 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்லை. தேங்காயும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், 2 ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு, அதையும் இடித்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் நல்லா நைஸாக இடித்து வைக்கணும். இப்போ வந்து தேவையான அளவு சத்து மாவு கொட்டிக்கிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பாக்கெட்டு கொட்டியிருக்கேன்.
மாவு கிணத்துல தண்ணி ஊற்றி.
அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, இதிலேயே உப்பு சர்க்கரை எல்லாமே இருக்கும். கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுக்கிறேன்.
ஏ, அது தண்ணி ஊற்றி பாப்பா அப்போ அதுக்கப்புறம் அது உளுந்து தண்ணி ஊற்றி பாப்பா சொல்றீங்க. மேலாத்தான் போட்டுக்கிறது மாவு போட்டு.
அதுக்கப்புறம் சுடுதண்ணி. சுடுதண்ணி நல்லா கொஞ்சம் ஹீட் ஆறு வெது வெதுப்பாக இருக்குது. இந்த மாவுலேயே புட்டு செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், பால் கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ வந்து எள்ளும் பாசி பருப்பும் வறுத்து வச்சதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காயும் நெய், தேங்காயை வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்று.
இப்போ இந்த அளவு பொது பொதுப்பாக இருக்கா, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
குடிக்கிறது தண்ணி வேறு நிப்பாட்டி தண்ணி ஊற்றிடுறேன். ஏன் இப்படி பிணையில போட்டு? அ ஆ உ ஊ ஏ ஏ உ ஊ உ ஊ.
ஃப்ரெண்ட்ஸ், மாவு ரெடி பண்ணிட்டேன். கொழுக்கட்டைக்கு வந்து இந்த அளவுக்கு பிடிச்சிக்கிறணும். இப்படி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சாட்டேன். இங்கே பாருங்களே, இந்த அளவுக்கு நம்மளால் பிடிச்சி வைக்க முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி மேலே துணியெல்லாம் போட்டு வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து வந்து கொழுக்கட்டையை எடுத்து வச்சிடலாம். இதுக்கு பேர் சத்து மாவு பிடி கொழுக்கட்டை.
இதே மாதிரி நீங்கள் பால்வாடியில் கொடுக்குற மாவெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் ஏதாச்சும் சத்து மாவில் புட்டு, இடியாப்பம், இந்த மாதிரி கொழுக்கட்டை, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க, வேஸ்ட் பண்ணாமல். ஒரு பாக்கெட் மாவுக்கு இவ்வளவு கொழுக்கட்டை வந்திருக்கு. இதுலேயே மேலே மேலே வச்சாலுமே அவிஞ்சிரும் நல்லா. இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதே ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை அவிஞ்சிருச்சு. இங்கே பாருங்களேன், கையிலலாம் ஒட்டலை, நல்லா அவிஞ்சிருச்சு கொழுக்கட்டை. ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக சொல்கிறேன், இந்த கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யில் வந்து நம்ம வந்து தேங்காய் எல்லாமே வறுத்து போட்டதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் மட்டும் தனியாக வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொழுக்கட்டை எடுத்துகிட்டு நம்ம சாப்பிடக்கூடாது, கீழே போட்டுறணும். என்ன கறி குழம்பு என்ன வச்சாலும் கொஞ்சம் கீழே போடணும்னு சொல்லுவாங்க அம்மாச்சி. இது மேலே நிரம்ப இருக்கிறதுனால அதை பிடிச்சி துணியை பிடிச்சி தூக்க முடியாது. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளார போடுறேன். ஹீட்டாக இருக்கா? எத்தனை கொழுக்கட்டை இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. இது மட்டும் கோணிக்கிட்டு போயிடுச்சு. 18 19 20 21.
22, 23, 24, 25. இது அந்த கொழுக்கட்டையோட பாதி. 26, 27, 28, இங்கே இருக்குது, ரெண்டு இருக்குது. 29, 30 கொழுக்கட்டை மொத்தம். ஒரு பாக்கெட் சத்து மாவுக்கு மொத்தம் 30 கொழுக்கட்டை வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. நெய் வாசத்தோட செம்மையாக இருக்குது. இருபத்தி கொழுக்கட்டை எடுத்துக்கடா.
வேணாம்.
கொழுக்கட்டை கொடுக்குறதுக்கு வீடியோட வர்றவங்க சூப்பராக இருக்குல்ல.
நல்லா இருக்கா மாமா?
சூப்பர்ல.
நல்லா இருக்கா மாமா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.